வெங்கணை படு பிடர்கிழிய விசை உருவிய கயவாய் செங்கணல் விட அதனொடு கணை செறிய முன் இரு கருமா அங்கெழு சிரம் உருவிய பொழுது அடல் எயில் உற அதனை பொங்கிய சினமொடு கவர்வன புரைவன சில புலிகள். இங்கே சொல்கிறாரு, அதாவது இந்த அம்பை அந்த வேடர்கள் விட்ட பொழுது முதல்ல அது போய் என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டால், இந்த செங்கணை படு பிடர்கிழிய, இந்த பன்றியினுடைய பகுதியில் இந்த மேல் பிடர்னு பேர், இந்த கழுத்து பகுதிக்கு மேல் இருப்பு பகுதி, அந்த பிடர் என்ற பகுதியில் இது அப்படியே அந்த அம்பை அப்படியே விட்ட உடனே விசை உருவிய கயவாய், அப்படியே அந்த வாய் அந்த அம்பு போய் தைத்ததில் அது வாயை பழந்துக்கிட்டு அப்படியே கீழே விழுந்துச்சு. அதனால் வெங்கணைப்படு பிடர்கிழிய விசை உரிய வயவாய், அந்த பிளந்த வாயோடு செங்கணல் விட அதனோடு கணை செறிய முன் இரு கருமா, அதாவது காட்டுப்பன்றி, கருமா காட்டுப்பன்றிகள் அவ்வாறு ஒன்றோடு ஒன்று இந்த அம்புகள் போய் அப்படியே விழுந்து கிடப்பது. இதற்கு இடையில பார்த்தா அங்கெழு சிரம் உருவிய பொழுது, இந்த அம்பானது அந்த பன்றியை ஊடுருவி கொண்டு போன நிலையில் அடல் எயிலுற அதனை பொங்கிய சினமோடு கவர்வன புரைவன சில புலிகள். அதாவது புலியானது பன்றியை கவர்வது போன்று அந்த காட்சி இருக்குதான். அதாவது அந்த அம்பு முதல்ல போய் துளைக்குது, வாயை பொளந்துக்கிட்டு அந்த புலி விழுகிறது. அப்படி விழுகிற இடத்துல பன்றியும் கொன்று அதுவும் விழுந்துச்சு. இது தூரமாக பார்த்தா எப்படி இருக்குன்னா, வாயை பிளந்து பன்றியை கவ்வுவது போல் அந்த காட்சி காணப்படுகிறது அப்படின்னு சொல்கிறார். எனவே இது போன்ற காட்சிகளை அந்த வேட்டை காட்டில் நீங்கள் பார்க்கலாம்னார்.